வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 11 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 10 வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 750 தென்னை மரம் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இன்கம்னு பார்த்துட்டிங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 15,000 தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு வயிறாக மணம்பில் போட்டிருக்கிறாங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குதுங்க, ஃப்ரீ EB இருக்குதுங்க, போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறு இல்லைங்க, போர்வெல் தொட்டி இருக்குதுங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 11 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.